முருகர் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப பிடித்த கடவுள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா? அதுலேயுமே திருச்செந்தூர் முருகர் அப்படின்னு வந்து சொல்லக்குள்ள அதற்கான பக்தர்கள் கூட்டம் வந்து ரொம்பவே அதிகம். திருச்செந்தூர்னு சொன்னோன்னே முதல்ல முருகர், திருச்செந்தூர் கடல், அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் வழங்கப்படும் பன்னீர் இலை விபூதி, இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்கதாக வந்து கருதப்படுது. திருச்செந்தூரில் வழங்கப்படும் பன்னீர் இலை விபூதியோட மகத்துவத்தை பற்றி இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். இன்றும் இந்த விபூதி இலை தீராத பல நோய்களை தீர்க்கும் அருமருந்தாக விளங்கி வருகிறது. முருகப்பெருமானுக்கு 12 கைகள் உள்ளன. அதே போல பன்னீர் மரத்தின் இலையில் 12 நரம்புகள் உள்ளன. பன்னீர் இலை என்பது மருவி பன்னீர் இலை என அழைக்கப்படுகிறது. பன்னீர் இலை பார்க்க முருகனின் வேல் போலவே இருக்கும். ஆதிசங்கரர் இந்த இலை விபூதியை உண்டு காச நோயை நீக்கி கொண்டதாகவும் அதனாலேயே அவர் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் பாடியதாகவும் கூறப்படுகிறது. 350 வருடங்களுக்கு முன்னர் திருச்செந்தூர் மேல கோபுரத்தை திருவாடுதுறை ஆதீனம் நிர்மாணித்தார். பொருள் பற்றாக்குறையின் காரணமாக பணியில் ஈடுபட்டவர்களுக்கு கூலி தர இயலவில்லை. அவர்களுக்கு இலை விபூதியை கூலியாக கொடுத்தார். கோயிலை தாண்டி வெளியே சென்று அதை பிரித்து பார்க்கும்படி கூறினார். அப்படி திறந்து பார்க்கும்போது தங்களின் வேலைக்குரிய கூலி அதில் இருந்தது. புராணங்களில் வரக்கூடிய விஸ்வாமித்திர மகரிஷி இங்கு வந்து தரிசித்ததாகவும் அவர் இங்கு வழங்கப்பட்ட இலை விபூதி பிரசாதத்தை வாங்கி தரித்து கொண்டார். அதனால் அவருக்கு ஏற்பட்டிருந்த குன்ம நோய் நீங்கியது என்கிறது புராணம். குன்ம நோய் என்றால் வயிற்று வலி, அஜீரணம் போன்றவற்றை ஏற்படுத்தும் வயிற்று நோயே குன்ம நோய் எனப்படும். வலிப்பு, குஷ்டம், ஷயம், நீரழிவு, குன்மம் முதலிய கொடுமையான வியாதிகளும் பூத பிரேத பசாசங்கள் பற்றியதால் உண்டாகும் துன்பங்களும் உன்னுடைய இலை விபூதி பிரசாதத்தை பூசிக்கொண்ட மாத்திரத்தில் மறைந்துவிடுமே என குறிப்பிட்டுள்ளார். இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த இலை விபூதி, பன்னீர் இலை விபூதி வந்து இப்போ வரைக்குமே மக்கள் போற்றுகிறார்கள் அப்படின்னா முருகனுடைய அருள் இன்றியமையாதது.